ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸில் போகும்போது பல அதான் எல்லாமே சில பேர் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க, சில பேர் என்னப்பா காமெடி கதை என்ன, காமெடி எங்கன்னு கேட்டவங்களாம் இருக்காங்க, அப்படியும் இருந்துச்சு. சில பேர் இது என்னங்க எப்போ ஹீரோ எப்போ ஹீரோயினை மீட் பண்ணுறாங்க, எப்போ லவ் பண்ணிட்டாங்களா இந்த ஃபஸ்ட் ஹவுஸில் ஃபஸ்ட் ஹாஃபில் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா எல்லாமே ஒரு மைண்ட் செட்லேயே ஒரு கதை கேட்குறது இருந்துச்சு. அப்புறம் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சரி, இவ்வளோ காம்ப்ரமைஸ் எதுக்கு பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கதையை கதையாக எடுப்போம், கண்டிப்பாக இது மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க, இதில் காமெடி இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து நானே போகிறேனே அப்படின்ட்டு சொல்லிட்டு என்னுடைய அக்கா, என்னுடைய மச்சான் இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய நிலப்பங்களை வித்த அவங்களுடைய எல்லாத்த லைஃப் சேவிங்கெல்லாம் கொடுத்து என்னுடைய நண்பர்கள் எல்லாமே பணம் கொடுத்து இந்த படம் தயாராச்சு.
நம்ம என்ன திருவிழாவுக்கா சென்றாயன் போகிறோம்? திருட போகிறோம் சென்றாயன். ஏன் சென்றாயன் சுட்டீங்க?
நீங்க தானே சொன்னீங்க அவன் அசஞ்சா சுற்ற சொல்லி.
காலங்காத்தால ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த உடனே ஜேபி சார் வருவார். வந்த உடனே அப்புறம் எங்க அப்பாடா நான் கொஞ்சம் லேட்டாக வந்தேன்னா ஜெயபிரா ஜெயபிரா சார் வந்து சந்தோஷப்படுவார். அப்பா சென்றா இன்னைக்கு வரல, அப்பா அவன் இருந்தா தானே தலைகீழ நிற்க சொல்லுவேன், அவன் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார், நான் லேட்டாக வருவேன், ஐயோ வந்துட்டானே ரொம்ப கவலைப்படுவார். வந்ததுக்கப்புறம் என்னை பார்த்தா நான் சொல்லுவேன், என்ன சார் தலையில நிற்கிறது தானே மேட்ரு, இதுக்கு போய் என்ன இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, என்கிட்ட சொன்னா நான் பண்ணிடுவேன், நீங்கள் நின்று பாருங்கன்னு சொன்னார். நான் அது நின்னா அப்புறம் நின்று பார்த்தேன் ஒன்றும் முடியல. பிறகு இந்த என்னோட பாட்டில் வந்து ஒரு சின்ன மாண்டேஜில் வந்து தலையில நிற்கிற மாதிரி ஒரு ஷாட்டு நவீன் சார் எடுத்தார். அது நிற்கும் போது தான் தெரிஞ்சதுங்க அந்த வழி என்னன்னு. ஐயோ தலைவா இருக்கிறதெல்லாம் எல்லாம் மேலே ஓடி வந்துருச்சு தலைவா. ஓவியா தங்கமான பிள்ளைங்க அந்த பிள்ளை. அதை கட்டி பிடிச்சதுக்கப்புறம் காய்ச்சல் வந்துருச்சுங்க.
யாரா நீ? என்னமோ ஓ ரூம் மாதிரி உள்ள நுழைஞ்சிட்டு இருக்க. This is my room. You not face prick.
Tamil தெரியாத இங்கிலீஷ்காரங்கிட்ட தமிழ்ல பேசக்கூடாதுன்னு தெரிஞ்ச உனக்கு இங்கிலீஷ் தெரியாத பச்சை தமிழங்கிட்ட இங்கிலீஷ்ல பேசக்கூடாதுன்னு என்ன தெரியாம போச்சு?
நவீன் வந்து எப்படி இந்த படத்தில் ஏகப்பட்ட முன்கதைகள் இருக்கோ அதே மாதிரி படத்துக்கு பின்னாலே ஏகப்பட்ட பின்கதைகளும் இருக்குது. வந்து திடீர்னு ஆனால் நானே அதை ப்ரொடக்ஷன் பண்ணிடுறேன் அப்படின்னா எனக்கு அதுவே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபிலிமில் டைரக்ஷன் பண்ணுறதே கஷ்டம், அதில் எப்படிடா ப்ரொடக்ஷன் பண்ணுவேன் அப்படின்னா, இல்லை நான் பண்ணிடுற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னான். சரி ஓகேடா கான்ஃபிடென்ட் இருந்தால் பண்ணுறா அப்படின்னா. அடுத்து வந்து திடீர்னு வந்து அந்த நவீன் கேரக்டர் நானே நடிக்க போகிறேனே அப்படின்னா, ஏன்டா அப்படின்னு அதுக்கு அதுக்கு பின்ன அதுக்கு பின்னால் ஒரு பின் கதை சொன்னான். ஏகப்பட்ட பேர்கிட்ட கதை சொன்னேன் நடிக்க மாட்டேன்ட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லி, ஏன்டா வேறு ஆர்டிஸ்டே இல்லையா என்ன அப்படின்னா. ஆர்டி ஆக்சுவலாக நான் சிவகார்த்திகேயன்லாம் வேறு ஒரு கேரக்டருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன், அந்த வெள்ளை கேரக்டர் இல்லை நவீன் கேரக்டர் யாருக்காவது குடுறா அப்படின்னு சொல்லி. ஐயோ அது சரியாக வராதுண்ணா அப்படின்ட்டான். அப்புறம் திடீர்னு வந்து பாட்டு போட்டு காமிச்சான். பார்த்தா யாரா பாட்டு வரியெல்லாம் யாரா கவிஞர் அப்படின்னு, நான் தானே அப்படின்னா. அதில் உள்ள கவிஞராகவும் வந்துட்டான். அப்புறம் வந்து யாரா பாடினது, ஏதோ ஓ வாய்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னா, ஆமாண்ணா நானும் பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாடகராகவும் உள்ள ஆயிருந்திருக்கான். அது மாதிரி உள்ளுக்க ஒவ்வொரு கேரக்டராக பண்ணிட்டு திடீர்னு ஆடியோ லான்ச் டயத்தில் தான் பார்த்தா அந்த அந்த பொண்ணு எமோஷனல் அறியாமல் டேய் நவீன் அப்படின்ட்டுருச்சு. எனக்கு பயங்கர ஷாக்கு, என்னது ஓ ஒரு பயங்கர ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க போல், டேரக்ட்லாம் வாடா போடான்னு பேசுவாங்க போல், ஹீரோயின்லாம் அப்படி தான் பழகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன ஆனால் ஒரு ஸ்பார்க் ஆச்சு, ஏதோ உள்ளே ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு இதுவாக இருந்தது. அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அப்படின்னா, ஆமாம் நான் லவ் பண்ணிட்டேன் அப்படின்னா. ஸோ எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா ஒரு ஃபஸ்ட்டு ஃபிலிமில் வந்து டைரக்ஷன் பண்ணுறது பயங்கர வேலை, அதில் ப்ரொடக்ஷன் பண்ணுறது அதை விட பெரிய வேலை, அதுக்குள்ளே பாட்டு எழுதி நடித்து லவ்வும் பண்ணியிருந்திருக்கானே, அது எவ்வளோ பெரிய இது அப்படின்னு சொல்லி கடைசியில் கல்யாணமும் ரெண்டு பேரும் பண்ணேன். படம் ரிலீஸுக்கு முன்னால் நான் அதான் சொன்னேன், கண்டிப்பாக அவனுக்கு குழந்தை பிறந்ததுக்கு முன்னால் கண்டிப்பாக படத்தை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க.
அவங்க குடும்பத்தோட இந்த வெள்ளிக்கிழமை காலையில் மூணு மணிக்கு ஹரித்வார் கிளம்புறாங்க. ஒரு வாரத்துக்கு அந்த வீட்டில் ஒரு ஈ காக்கா இருக்காது. அஞ்சு மணிக்கு உள்ளே போனோம்னா சத்தமே இல்லாமல் காரியத்தை முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வாரத்துக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த டயத்தை யூஸ் பண்ணி நாம் இங்கேருந்து வேற எங்கேயாவது ஓடி போயிடலாம். எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த திரைப்படம் வந்து எனக்கு பல விஷயங்களை செய்ய வச்சிருக்கு, பல விஷயங்களை எனக்கு கொடுத்துருக்கு. சொல்லப்போனால் வாழ்க்கையை கொடுத்துருக்கு. தான் இந்த இந்த ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கு இந்த திரைப்படம். இவங்களை இந்த ஷூட்டிங்கில் தான் பார்த்தேன். பார்த்து சரி நமக்கு இந்த இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி தான் ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம், சரி அது ஏன் நமக்கு பிடிச்ச பொண்ணாக இருக்கக்கூடாது, இந்த பொண்ணு நாத்தியம் பேசுது, நம்மள மாதிரி பகுத்தறிவாக இருக்குது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. அப்போ அந்த அந்த ரோ அந்த நவீன் ரோலும் செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. பாட்டு எழுதுனது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கூடவே இருந்து கம்போஸ் பண்ணும்போது பாட்டு எழுதணும். தேவைகள் தான் ஒரு கண்டுபிடிப்புக்கும் ஒரு எந்த ஒரு இதுக்கும் ஒரு பெரிய சோர்ஸாக இருக்குது. இங்கே தேவை இருந்துச்சு, வேறு வழி இல்லாமல் அது சேமிக்க வேண்டியது இருந்துச்சு. அதுக்காக செஞ்ச விஷயங்கள் தான் இதெல்லாமே.
சென்றாயன், நீங்கள் தனியாக இருக்கிற ரூமில் ட்ரெஸ் இல்லாமல் ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா எனக்கு இது பழக்கம் இல்லை தெரியலன்னு விட்டுருவீங்களா சென்றாயன்?
ம் ட்ரை பண்ணுவோம் பாஸ்.
அப்போ ட்ரை பண்ணுங்க சென்றாயன். எடுத்தோன்னே தெரியலன்னு சொல்லாதீங்க.